நடிகை சுகன்யா இந்திய திரைப்பட நடிகை ஆவார். இவர் 90களில் தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு ஆகிய தென்னிந்திய மொழி திரைப்படங்களில் நடித்த ஒரு முன்னணி நடிகை ஆவார். இவர் இயற்பெயர் ஆர்த்தி தேவி. இவர் பிறப்பு 25 நவம்பர் 1969. இவர் பிறந்த இடம் சென்னை. இவரது பெற்றோர்கள் தந்தை ரமேஷ், தாயார் பாரதி. இவரது கணவர் பெயர் ஸ்ரீதர ராஜகோபாலன். இவர் வாங்கிய விருதுகள் ஃபிலிம்பேர் விருது, மலையாளம் தமிழ்நாடு சிறந்த நடிகைக்கான விருது. சுகன்யா அவர்கள் சென்னையில் வாழ்ந்த ரமேஷ் பாரதி இணையவரின் மூத்த மகளாக 25 நவம்பர் 1969 அன்று பிறந்தார். இவருக்கு கீதா என்ற ஒரு தங்கையுள்ளார். சுகன்யா அவர்களது திரை வாழ்க்கை. ஆர்த்தி தேவி என்ற இயற்பெயரை இவர் நடித்த முதல் திரைப்படமான புதுநெல்லு புது நாத்து திரைப்படத்திலிருந்து இயக்குனர் பாரதி ராஜாவால் சுகன்யா என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு திரையுலகில் நுழைந்தார். சுகன்யா தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு உள்ளிட்ட மொழி திரைப்படங்களில் சுமார் 15 ஆண்டுகளாக பணியாற்றியிருந்தார். இவர் திரைக்கு வருவதற்கு முன்பு பொதிகை தொலைக்காட்சியில் பெப்சி நிகழ்ச்சி ஒன்றை தொகுத்து வழங்கினார். அதன் பிறகு சன் டிவியில் அந்த நிகழ்ச்சியை உமா தொகுத்து வழங்கினார். இவர் அழகு மற்றும் திருப்பதி திருக்குடை திருவிழா என்னும் இரு பக்தி ஆல்பங்களை தொகுத்து வெளியிட்டுள்ளார். இவர் தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர்களான கமலஹாசன், விஜயகாந்த், பிரபு, கார்த்திக் போன்ற நடிகர்களுடன் பெரும் வெற்றி திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் மொத்தமாக 5 முறை சிறந்த நடிகைக்கான ஃபிலிம்பேர் விருதுகளையும் வென்றுள்ளார். சுகன்யா அவர்கள் மலையாள திரைப்படங்களில் அதிகமாக தொடர்ந்து நடித்ததால், அதேபோல் கடவுள் வேடம் பெற்று நடித்ததாலுமே இவருக்கு ஒரு காலகட்டத்தில் திரையுலகில் நடித்த குறைந்ததற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. பின்னர் திரைப்பட பாடலில் சுகன்யா வாயசைத்து பாடும்பொழுது பின்னணி பாடகி சுவர்ணலதா குரல் மிகவும் பொருந்தி போய் சுகன்யாவை பாடுவதை போல் அமைந்திருக்கும். சுகன்யா அவர்கள் திருமண வாழ்க்கை. சுகன்யா அமெரிக்காவை சேர்ந்த ஸ்ரீதா ராஜகோபால் என்பவரை 2002ஆம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்டார். பின்பு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டனர். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் 1991 புதுநெல்லு புதுநாத்து, 1992 சின்ன கவுண்டர், 1993 சின்ன மாப்பிள்ளை, 1994 மகாநதி. இவர் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் சுவாமி ஐயப்பன், ஆனந்தம் சாந்தி, ஜன்னல்.